பிரத்யங்கிரா தேவி பயத்தை போக்குபவள். ஆனா நீங்க இந்த கோவிலுக்கு போறீங்கன்னா இந்த வீடியோல நாங்க சொல்ற எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிட்டு போங்க. பிரத்யங்கிரா தேவி மிகவும் விசேஷமானவள். சிங்க முகத்துடன் கடும் உக்கிரமாகவும் ஆயுதங்களுடனும் தரிசனம் தருகின்றாள். பிரகலாதனின் துன்பத்தை போக்குவதற்காக மகாவிஷ்ணு மிகவும் உக்கிரமாக உக்கிரமூர்த்தியாக நரசிம்மராக வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்கின்றார். அதன் பின்னரும் அவரது உக்கிரம் குறையாமல் அந்த கோபத்தில் இருந்து வெளிவர முடியாமல் இருக்கிறார். அப்போது தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானிடம் சென்று முறையிடுகிறார்கள். சிவபெருமான் பாதி சிங்கமாகவும் பாதி பறவையாகவும் இணைந்த சரபேஸ்வரராக மாறுகிறார். சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணில் இருந்து அம்பிகை பிரத்யங்கிரா தேவியாக 1000 சிங்க முகங்கள் 2000 கைகளுடன் வெளிப்பட்டாள். பிரத்யங்கிரா தேவியும் அம்பிகை சூலினியும் சரபேஸ்வரரின் 2 இறக்கைகளில் ஐக்கியமாகிக் கொள்கின்றார்கள். பின்னர் சரபேஸ்வரர் நரசிம்மரின் கோபத்தை தணிக்கும் பொருட்டு நரசிம்மரை தனது இறக்கைகளால் அன்புடன் அரவணைத்துக் கொள்கிறார்கள். அச்சமயம் நரசிம்மரின் கோபம் தணிகிறது. இது மட்டும் இல்லை, இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவமும் உள்ளது. தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரத்யங்கிரா தேவிக்கு அபராஜிதா என்ற பெயரும் உண்டு. அபராஜிதா என்றால் யாராலும் வெல்ல முடியாதவள் என்று பொருள். பிரத்யங்கிரா தேவி யந்திர மந்திர தந்திரங்களுக்கு அதிபதியான அதர்வண பத்ரகாளி ஆவாள். இவளது மந்திரத்தை அங்கிரஸ், பிரத்யங்கிரஸ் என்ற இரு ரிஷிகள் சேர்ந்து உருவாக்கியதால் அவர்களது பெயராலேயே பிரத்யங்கிரா என அழைக்கப்படுகிறாள். இவள் அனுமாரை காவலாக கொள்பவள். சீதையை சிறைபிடித்த ராவணனுடன் யுத்தம் நடந்து கொண்டிருந்த சமயம் அது. 7 நாட்கள் லட்சுமணனுக்கும் ராவணனின் மகன் இந்திரஜித்துக்குமான போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்தது. மறைந்து மறைந்து மாயாவியாக போரிட்டு கொண்டிருந்த இந்திரஜித் 8ஆம் நாள் போருக்கு வரவே இல்லை. இந்திரஜித் ராமரையும் லக்ஷ்மணனையும் தன் படைபலத்தால் போரிட்டு வெற்றி பெற முடியாது என்பதை அறிந்தான். எனவே பிரத்யங்கிரா தேவிக்கு உகந்த நிகும்பலா வேள்வியை தேய்பிறை அஷ்டமி தினத்தின் நடுநீசியில் மிக ரகசியமாக நடத்துகிறான்.
இந்திரஜித் இந்த யாகத்தை பூர்த்தி செய்துவிட்டால் அவனை வெல்ல யாராலும் முடியாது என விபீஷணனின் உதவியால் அறிந்த லக்ஷ்மணன் முதலில் யாகத்தையும் பின் இந்திரஜித்தையும் அழித்தார். இந்த யாகம் செய்த இடமாக கருதப்படும் புதுச்சேரி தமிழக எல்லை பகுதியான மொரட்டாண்டி என்னும் ஊரில் பிரத்யங்கிரா தேவிக்கு 72 அடி உயர மிக பிரம்மாண்டமான உருவத்துடன் கூடிய மகாபாதாள பிரத்யங்கிரா தேவி கோவில் அமைந்துள்ளது. மொரட்டாண்டி சித்தர் என்றழைக்கப்படும் தொல்லைக்காது சாமிகள் வாழ்ந்த தலம் இது. இத்தலத்தில் பிரளய விநாயகர், பாதாள பிரத்யங்கிரா தேவி, துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, ஹயகிரிவர், சண்டிகேஸ்வரர், அஷ்டதிக்கு பாலகர்களான இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், வாஸ்து பகவான், தன்வந்திரி, பிராம்கி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி, உக்ர நரசிம்மர், மகாலட்சுமி, சக்கரத்தாழ்வார், காலபைரவர் என ஒவ்வொருவருக்கும் தனித்தனி சன்னதி உண்டு. இங்குள்ள பிரளய விநாயகருக்கு 1008 தினங்கள் தொடர்ச்சியாக 24 மணி நேரமும் கணபதி ஹோமம் நடந்துள்ளது. அத்துடன் 10,018 தேன்கலச அபிஷேகம் ஒரே இடத்தில் 108 விநாயகர் சிலைகளுக்கு நடத்தப்பட்டது. விநாயகரின் கருவறை விமானம் கஜபிருஷ்ட விமானம் ஆகும். அதேபோல் பாதாள காளிக்கு உரிய கருவறை விமானம் மகாமேரு வடிவில் அமைக்கப்பட்டிருப்பது எங்கும் இல்லாத சிறப்பாகும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகுகாலம், அமாவாசை பௌர்ணமியில் நடத்தப்படும் விசேஷ பூஜைகள், தேய்பிறை அஷ்டமியாகும், நடுநீசி வேள்வி ஆகியவை பிரத்யங்கராவுக்கு விருப்பமானவை. இங்கு தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நடுநீசி வேளையில் பிரத்யங்கிரா தேவிக்கு செய்யப்படும் யாகத்தில் தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் ஆகியோர் சூட்சும ரூபத்தில் கலந்து கொள்கிறார்கள் என்பது ஐதீகம். இந்த யாகத்தினால் நாம் நினைத்த காரியங்கள், நீண்ட நாள் நிறைவேறாத ஆசைகள், லட்சியங்கள் ஆகியவற்றை அடையலாம். அத்துடன் இந்த யாகத்தில் பற்பல மூலிகைகள் அளிப்பதால் அதிலிருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகள் நம் உடலில் பாய்வதால் மனத்தெளிவு, நோய்கள் குணமாதல், குடும்ப பிரச்சனை தீர்தல், விரைவில் திருமணம், புத்திரபாக்கியம், வியாபார தடை நீக்குதல், கைவிட்டு போன பணம் கிடைத்தல் போன்ற சகலவிதமான தொல்லைகள் நீங்குவதாக புராணங்கள், வேதங்கள், சாஸ்திரங்கள் கூறுகிறது. நீல நிற ஆடைகள், சர்க்கரை பொங்கல், எள் சாதம், புளியோதரை, தயிர் சாதம், எள்ளுருண்டை, பானகம், கிழங்கு வகைகள், உளுத்தவடை, வெண்ணெய், திராட்சை ஜூஸ், ஏலக்காய், ஜாதிக்காய் மாலைகள், நீலம் சிவப்பு நிற பூக்கள், எள்ளுப்பூ, செந்தாமரை பூ, அத்துடன் வாழை நாரில் கட்டப்பட்ட வாழைப்பூ மாலை, பிரத்யங்கிரா தேவிக்கு மிக மிக விருப்பமான இவற்றை நேர்த்திக்கடனாக செலுத்தலாம். இவ்வாறே பஞ்ச பாண்டவர்கள் ஐவருக்கும் காவிரியின் தென்கரையில் தேவி காட்சியளித்த ஐவர்பாடி என்ற ஐயாவாடி பற்றி நாம் அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம். மொரட்டாண்டி பிரத்யங்கிரா தேவி கோவில் தினமும் காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரையிலும், மீண்டும் மாலை 3:30 மணி முதல் இரவு 8:30 முதல் 9 மணி வரையிலும் திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேர மாற்றம் இருக்கலாம். இந்த கோவிலில் இருந்து சிறிது தொலைவில் உலகிலேயே உயரமான சன்னீஸ்வரன் சிலை கொண்ட ஆலயம், பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவில், இரும்பை மகாகாலேஸ்வர், அரசலீஸ்வரர் போன்ற கோவில்களும் உள்ளது. அது மட்டும் இல்லை, புதுச்சேரி நகருக்கு உள்ளேயும் பார்க்க வேண்டிய இடங்கள் உள்ளன. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்து இருக்க, அங்க செக் பண்ணி பாருங்க. புதுச்சேரி ரயில் நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ரயில் நிலையத்தில் இருந்து ஆட்டோ, டாக்ஸி, பஸ் மூலம் நேரடியாக மொரட்டாண்டி கிராமத்தை அடையலாம். புதுச்சேரி பேருந்து நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. புதுச்சேரி திண்டிவனம் வழித்தடத்தில் இயங்கும் பேருந்துகள் மொரட்டாண்டி டோல்கேட்டில் நின்று செல்லும். புதுச்சேரியிலிருந்து மொரட்டாண்டிக்கு 15 நிமிடத்திற்கு ஒரு பஸ் உள்ளது. அங்கிருந்து 1.5 கிலோமீட்டர் ஆட்டோவில் சென்றால் பிரத்யங்கிரா தேவி கோவிலை அடையலாம். சொந்த வாகனத்தில் செல்வோருக்கு லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வாகனங்கள் நிறுத்த போதுமான அளவு பார்க்கிங் இருக்கு. கடைசி 1 கிலோமீட்டர் தமிழ்நாடு எல்லை, சாலை வசதி சரியாக இல்லை. புதுச்சேரி விமான நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சென்னை சர்வதேச விமான நிலையம் ஆலயத்திலிருந்து சுமார் 140 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. சென்னையிலிருந்து புதுச்சேரி நோக்கி டாக்ஸி, பஸ், ரயில் வசதி எளிதாக கிடைக்கிறது. அங்கிருந்து கார் அல்லது டாக்ஸியில் கோவிலை அடைய சுமார் 3 மணி நேரம் ஆகும். இப்படி ஒரு அபூர்வமான கோவிலை பற்றிய தகவல்களை நானும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கும் பகிர்ந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இது மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக பதிவுகள் வர இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே பார்க்க அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் அனுபவத்தையும் சந்தேகத்தையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான புதிய கோவிலில் சந்திப்போம். அதுவரை அவன் அருளுடன் நன்றி, வணக்கம்.